சரி, பாஜக எடுத்துட்டு போயிடும், எப்படி தடுக்க முடியும்? உங்க கட்சிக்கு எத்தனை எம்எல்ஏ, பாஜகவுக்கு எத்தனை எம்எல்ஏ? தமிழ்நாட்டில் 4 எம்எல்ஏக்களை வச்சிருக்கக்கூடிய, 3 தமிழர்களை மத்திய அமைச்சராக வச்சிருக்கக்கூடிய கட்சி வந்து பாஜக. அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களா, நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களா? போன முறை அவர்கள் தலைமையில் கூட்டணி அமைச்சு 18% ஓட்டு வாங்கியிருக்காங்க. நீங்க எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க? அவர்கள் மக்களால் ஏற்கப்பட்டவர்களா, நீங்கள் மக்களால் ஏற்கப்பட்டவர்களா? மக்கள் நீதி மய்யம் தானா போட்டிடுச்சு, கூட்டணி அமைச்சு போட்டிடுச்சு. ஏதாவது நடந்திருக்கா? பாஜக கூட்டணி அமைத்து போட்டிடுச்சு, 18% ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவுக்கு அடுத்தடுத்து வந்திருக்காங்க, நீங்க இப்படி வாங்கி. அப்ப யார் மக்களால் ஏற்கப்பட்டவங்க? அப்ப யார் ரிமோட் எடுத்துட்டு போயிடுவாங்க? மக்கள் வாக்களிச்சா நீங்க எப்படி தடுக்க முடியும்? மக்கள் திமுக வாக்களிச்சாங்க, மக்கள் அடுத்து அதிமுக வாக்களிக்கிறாங்க, நீங்க எப்படி தடுக்க முடியும்? அப்ப அதே மாதிரி பாஜக வாக்களிச்சா யாரோ எடுத்துட்டு போயிடுவாங்க. எப்படி எடுத்துட்டு போவாங்க? மக்கள் வாக்களிச்சா தானே போடுறாங்க. நாம ஏதோ சந்திரபாபு நாயுடு ஓட்டு போட்டோம், இங்க ஸ்டாலின் வந்துட்டாரா? ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா ஸ்டாலின் வந்தாரு, பாஜக ஓட்டு போட்டா பாஜக வரப்போகுது. அதை எப்படி தடுக்க முடியும்? நீங்க அந்த ரிமோட்டை ஒளிச்சு வச்சுட்டு நமக்குள்ள வச்சுக்கிடுவோம். எனக்கு அந்த கேமை புரியலையே.